Muthamizh Kalai Kalanjiyam பெருமையுடன் வழங்கும் அன்பார்ந்த அன்பர்களுக்காக எம்மதமும் சம்மதமே. அன்னை வேளாங்கண்ணி மாதா மெய்யன்பர்களுக்காக. அன்னை வேளாங்கண்ணி நான்கு. வேளாங்கண்ணி யாத்திரியர்களின் தன்னிகரற்ற திருத்தலம். வாஸ்கோடகாமாவை பின்தொடர்ந்து அல்வாரிஸ் கப்ரால் ஆயிரத்தி ஐநூற்றி ஓராம் ஆண்டு வந்தார். அவருடன் ஆறு பிரான்சிஸ்கன் சபை குருக்களும் இந்தியாவிற்கு மறைப்பணி புரிய வந்தனர். அவர்கள் கள்ளிக்கோட்டை, கொச்சி, கண்ணனூர் ஆகிய குறுநில பகுதியின் மன்னர்களையும் விஜயநகர அரச குலத்தவரையும் திருமறையில் சேர்ப்பித்துள்ளதாக போர்த்துகீசிய நூல் கூறுகிறது. அதாவது Mestras Lusitanas do Oriente volume three page one eighty three இந்த பதிப்பில் கூறியுள்ளது. அக்காலகட்டத்தில் வேளாங்கண்ணியும் நாகப்பட்டினமும் விஜயநகர ஆட்சியில் இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் போர்த்துகீசியரின் மறைப்பணியின் தலைமையிடமாகவும் முக்கிய பணித்தளமாகவும் இருந்தது கோவா. எனினும் சென்னை மயிலாப்பூரில் உள்ள புனித தோமையாரின் கல்லறை பிரான்சிஸ்கன் சபையினரின் மேற்பார்வையில் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நாலாம் ஆண்டில் இருந்தே இருந்து வந்திருக்கிறது. ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டில் இச்சபையினர் நாகப்பட்டினத்தில் மறைப்பணியை தொடங்கினர். அதற்கு முன் பல ஆண்டுகள் திருத்தொண்டாற்றி வந்துள்ளனர். கருமணல் கரை, கொரமண்டல் கோஸ்ட் என்று அழைக்கப்பட்ட கீழக்கரையோரங்களில் மறைப்பணியாளர்கள் அயராது உழைத்து மக்கள் பலரை திருமறையில் சேர்த்தனர். ஆயிரத்தி அறுநூற்றி ஆறாம் ஆண்டு திருத்தந்தை ஐந்தாம் சின்னப்பர் இப்பகுதியை கொச்சி மறை மாவட்டத்தில் இருந்து பிரித்து மயிலாப்பூர் மறை மாவட்டத்துடன் இணைத்தார். அருஸ்தீன் சபையின் பேர் அருள் திரு தொம் செபஸ்தியான் தே சான்பெத்தோ என்பவர் மறைமாவட்டத்தின் ஆயரானார். அன்று முதல் வேளாங்கண்ணி திருத்தலம் மயிலாப்பூர் மறைமாவட்டத்தின் கண்காணிப்பில் இருந்து வந்தது. நாகப்பட்டினம் பங்கு. நாகப்பட்டினம் வேளாங்கண்ணியிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள பழமையான நகரம். இப்பகுதியை நாகவம்ச அரசர்கள் ஆண்டு வந்திருக்கக்கூடும். நாகவம்சம் என்பதிலிருந்துதான் நாகப்பட்டினம் என்ற ஊர் பெயரிடப்பட்டிருக்க வேண்டும் என்று சொல்லுவர். அப்போஸ்தலரான புனித தோமையார் தமிழகத்திற்கு மறைபணியாற்ற வந்தபோது நாகப்பட்டினத்திற்கு வந்ததாக சான்றுகள் ஏதும் இல்லை. இந்தியாவின் அப்போஸ்தலரான புனித பிரான்சிஸ் சேவியர் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு இருமுறை வந்ததாக சான்றுகள் ஏதும் இல்லை. இந்தியாவின் அப்போஸ்தலரான புனித பிரான்சிஸ் சேவியர் ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு இருமுறை நாகப்பட்டினம் வந்தார் என்பதை கூட உறுதியாக சொல்ல முடியவில்லை.
புனித தோமையார் வேதசாட்சியாகி அடக்கம் செய்யப்பட்ட சென்னையில் உள்ள மயிலாப்பூருக்கு புனித பிரான்சிஸ் சேவியர் நடைபயணமாக சென்று புனித தோமையாருக்கு தமது வணக்கத்தை செலுத்தினார். இயேசு சபையை சேர்ந்த அருள் தந்தையர்கள் D Bartoli and J P Maffer சவேரியாரை பற்றி இத்தாலி மொழியில் எழுதி ஆங்கில மொழியில் வெளியிட்ட புனித பிரான்சிஸ் சவேரியார் நாகப்பட்டினத்தில் தங்கியிருந்ததையும் அங்கிருந்து மயிலாப்பூரில் உள்ள தோமையார் கல்லறைக்கு சென்றதையும் குறிப்பிடுகிறார்கள். புனித சவேரியார் நாகப்பட்டினத்திற்கு வந்து இராவிட்டால் மன்னாரிலேயே நீண்ட காலம் தங்கி மக்களை விசுவாசத்தில் இன்னும் ஆழமாக உறுதிப்படுத்தியிருப்பார். நாகப்பட்டினத்தில் இருந்தபோது புனித சவேரியார் பல்வேறு குழப்பங்களில் மூழ்கியிருந்தார். மயிலாப்பூரில் உள்ள புனித தோமையார் மலை சிறப்புமிக்க வணக்கத்திற்குரிய இடமாக இருந்ததால் அங்கு சென்று ஜெபித்து ஆலோசனையை பெற விரும்பினார். ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி குருத்து ஞாயிறன்று தமது கப்பல் பயணத்தை தொடர முடியாமல் நாகப்பட்டினத்திற்கு திரும்பி வந்தார். அங்கு சில காலம் தங்கிவிட்டு மயிலாப்பூருக்கு தரை வழி பயணமாக சென்றார். ஒன்று. சவேரியார் மயிலாப்பூருக்கு வந்தடைந்த போது அவருடைய விருப்பத்திற்கு இணங்க அவர் தங்கியிருப்பதற்கு இறையருளால் ஒரு இடம் கிடைத்தது. அங்கு பங்கு தந்தையாக இருந்த அருள் திரு கஸ்பார் குயிலோ அவரை வரவேற்று தமது இல்லத்தில் தங்க வைத்தார். அந்த இல்லம் தூய தோமையார் ஆலயத்திற்கு அருகில் இருந்தது. அருகில் இருந்த தோட்டத்திற்கு புனித சவேரியார் அடிக்கடி சென்று புனித தோமையாரிடம் மக்காசர் அல்லது செலபஸ் என்றழைக்கப்பட்ட தீவுகளுக்கு தாம் போகலாமா என்ற தமது ஐயத்திற்கு தீர்வு காண முயன்றார். இரண்டு. பிரான்சிஸ்கன் சபை குருக்களும் அருஸ்தீன் சபையினரும் சேசு சபை குருக்களும் நாகப்பட்டினத்தை தலைமையிடமாக கொண்டு மறைப்பணி செய்து வந்ததை புனித பிரான்சிஸ் சவேரியார் தாம் நாகப்பட்டினம் வந்தபோது கண்டார். பதினாறு பதினேழாம் நூற்றாண்டுகளில் வெவ்வேறு சபைகளைச் சேர்ந்த மறை மாவட்ட பணியாளர்கள் தோளோடு தோள் கொடுத்து மறை மாவட்ட குருக்களோடும் ஆயர்களோடும் இணைந்து பணிபுரிந்தது அன்றாட நிகழ்வுகளாக இருந்தன. அவர்களின் பணிகளுக்கிடையே இந்த வேதபோத குருக்கள் வேளாங்கண்ணிக்கும் சென்றிருக்க கூடும். ஆனால் அதற்கான ஆதாரங்கள் நம்மிடம் இல்லை. போர்த்துகீசியரின் இந்திய வணிகத்தில் போட்டியிட்ட கலகக்காரர்களால் அதற்கான ஆவணங்கள் அனைத்தும் அழிக்கப்பட்டிருக்கும் என்று அஞ்சப்படுகிறது. டச்சுக்காரர்கள் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபதாம் ஆண்டு போர்த்துகீசியரிடமிருந்து நாகப்பட்டினத்தை முற்றுகையிட்டு கைப்பற்றிய பின் கத்தோலிக்க வேதபோத குருக்களால் காப்பாற்றப்பட்டு வந்து பல்வேறு ஆவணங்களையும் கோப்புகளையும் அழித்துவிட்டது நமக்கு பெரும் இழப்பே. எனவே டச்சுக்காரர்கள் நாகப்பட்டினத்திற்கு வருவதற்கு முன்னும் பின்னும் நிகழ்ந்தவற்றை தொகுத்து கூற ஆதாரங்கள் நம்மிடம் ஏதும் இல்லை. போர்த்துகீசியருடைய ஆட்சி காலத்தில் நாகப்பட்டினம் செல்வமும் செல்வாக்கும் நிறைந்த பகுதியாக இருந்ததென்பது மறுக்க முடியாத உண்மை.
ஒன்று. The Life of Saint Francis Xavier from the Italian of Rev Fathers D. Bartoli and J P Maffei of the Society of Jesus, Madras nineteen twenty-three, pages eighty-six to eighty-eight. two. The same. இப்பகுதி ஒரு தலைவனால் வழிநடத்தப்பட்டு வந்தது. அவர் போர்த்துகீசியர் மீது கிறிஸ்துவ நெறிக்கேற்ப ஆட்சி செலுத்தும் அதிகாரத்தையும் உரிமையையும் பெற்றிருந்தார். மானியுமெண்டல் சாவியரியானா வால்யூம் ஒன்று. போர்த்துகீசிய ஆதிக்கத்தில் இருந்த ஏறத்தாழ நூறு ஆண்டுகள் வரைக்கும் நாகப்பட்டின கிறிஸ்துவ குடியிருப்பு வளமையாகவும் செழுமையாகவும் Madras Tome two part four page one one ஃபைவ்யில் இருந்தது. நாகப்பட்டினத்திற்கு வடக்கே ஒரு கல் தொலைவில் இருந்த ஒரு இடத்தில் புனித பிரான்சிஸ் சவேரியாருக்கு அர்ப்பணமாக ஆலயம் ஒன்றும் கட்டப்பட்டது. கடற்கரை பகுதியில் இருந்த துறைமுகங்களிலும் சில வணிக தலங்களிலும் வாணிபம் செய்ய நாகப்பட்டினத்தை கைப்பாவையாக வைத்திருந்தார்கள். போர்த்துகீசியருடைய ஆளுகையில் நாகப்பட்டின கிறிஸ்துவர்கள் செல்வத்தில் செழித்திருந்தார்கள். அவர்களின் ஆன்மீக வளர்ச்சி முன்னேற்ற பாதையில் முனைந்து சென்றது. அவர்களுடைய கிறிஸ்துவ விசுவாசம் உறுதியாகவும் ஒரே நிலையிலும் இருந்தது. போர்த்துகீசியரின் நிர்வாக திறமையையும் போர்த்துகீசிய குருக்களின் ஆன்மீக தாகத்தையும் இவை சிறப்பாகவே எடுத்துக் கூறுகின்றன. நாகப்பட்டினத்தில் டச்சுக்காரர்கள். நாகப்பட்டின மக்கள் டச்சுக்காரர்களை ஓலாங்குக்காரர்கள் என்றும் அழைத்தார்கள். ஆயிரத்தி அறுநூற்றி அறுபதாம் ஆண்டு டச்சு வணிகர் கூட்டம் நாகப்பட்டினத்தை முற்றுகையிட்டு போர்த்துகீசியரின் கோட்டையை கைப்பற்றியது. கத்தோலிக்க மக்களிடம் வெறுப்பு காட்டிய டச்சுக்காரர்கள் நாகப்பட்டின பகுதிகளில் மறைப்பணியாற்றி வந்த பிரான்சிஸ்கு, அகஸ்தீனிய சேசு சபை ஆகிய சபை குருக்கள் அனைவரையும் போர்த்துகீசியரின் கோட்டை பகுதியில் இருந்து வெளியேற்றினர். அவர்களில் பலர் போர்த்துகீசிய வம்சாவளிகளாக இல்லாதிருந்தும் எல்லோரையும் வெளியேற்றினர். அவர்களின் தீரா பகை மக்களிடையே நிலவி அமைதியை குலைத்தது. அதன் விளைவாக பிரான்சிஸ்கன் சபை குருக்கள் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி இரண்டில் தங்களுடைய இல்லத்தை கோட்டைக்கு வெளியே விஜயநகர அரசு எல்லைக்குள் கட்டினர். அது இன்றைய நாகப்பட்டினம் புகைவண்டி நிலையத்திற்கு அருகே அமைந்திருக்கிறது. இங்கு ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு அருட்திரு பிரான்சிஸ்கோ ஓரியன்டே என்பவர் அமலோற்பவ அன்னைக்காக ஆலயம் ஒன்றினையும் குருக்கள் தங்கும் இல்லத்தையும் கட்டி முடித்தார். அவரே அந்த அமலோற்பவ அன்னை ஆலயத்தை நிறுவியராகவும் முதல் பங்கு தந்தையாகவும் இருந்தார். அந்த ஆலயம் மாதரசி மாதா ஆலயம் என்று அழைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு சிதைந்த நிலையில் இருந்த இவ்வாலயம் புதுப்பிக்கப்பட்டது.
மாதரசி மாதா கோவில் என்ற பழமை வாய்ந்த ஆலயம் இதுவே. நாகப்பட்டினம் பங்கு ஆலயத்திலிருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் இரண்டாம் கடற்கரை சாலையில் இவ்வாலயம் உள்ளது. பங்கு ஆலயத்தின் வடக்கு திசையில் தூய சவேரியார் ஆலயம் உள்ளது. இது போர்த்துகீசியரால் கட்டப்பட்டதாகும். பங்கின் ஆலயம் முதலில் போர்த்துகீசியரால் கட்டப்பட்டு பின்னர் சேசு சபையினரால் விரிவுபடுத்தப்பட்டது. இப்பகுதி உயர்ந்த கோபுரத்தை கொண்டுள்ளது. இவ்வாலயம் லூர்தன்னைக்கு அர்ப்பணிக்கப்பட்டதாகும். இந்தியாவில் டச்சுக்காரர்கள் முதலில் தங்களது ஆதிக்கத்திற்குள் கொணர்ந்த இடம் நாகப்பட்டினம் ஆகும். ஏறத்தாழ அதே காலகட்டத்தில் இலங்கை தீவையும் கைப்பற்றினர். அவர்கள் ஹாலந்து நாட்டில் இருந்து இந்தியாவிற்கு கொண்டு வந்தது வியாபாரத்தை மட்டுமல்ல, ஐரோப்பாவில் கத்தோலிக்க திருச்சபைக்கு எதிராக ஏற்பட்ட வன்முறைகளையும் தீரா பகையையும் பல சண்டைகளையும் காழ்ப்புணர்வையும் கொண்டு வந்தார்கள் என்பது அவர்களது செயற்பாடுகளில் இருந்து விளங்குகிறது.
அன்னையின் ஆசீர்வாதம் பெற்ற அன்பார்ந்த மெய்யன்பர்களே, அன்னையின் இவ்வரலாற்று சித்திரத்தை கண்டபின் தாங்களும் தங்களின் சுற்றத்தாரும் ஒரு லைக், ஒரு கமெண்ட் மற்றும் ஒரு இலவச சப்ஸ்கிரைப் செய்வது மட்டுமல்லாமல் அன்னையின் அருளால் தங்களின் வாழ்க்கையில் நடந்த சில அதிசய அற்புத அனுபவங்களை எனது முத்தமிழ் கலைக்களஞ்சியம் சேனல் மூலமாக பங்கேற்று மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்பும் மெய்யன்பர்கள் எனது கைபேசி எண்ணாகிய ஏழு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ஐந்து ஆறு நான்கு ஆறு மற்றும் எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஐந்து ஏழு எட்டு எட்டு ஆறு ஐந்து இந்த எண்ணிற்கு தயவு செய்து தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.
எழுத்து வடிவாக்கம் தீர்த்தகிரி வேலுசாமி ஸ்ரீவித்யன்.
இணை தயாரிப்பு திருமதி சண்முக பிரியா.
இயக்கம் அடியார்க்கும் அடியேன் ராஜ இந்திர பிரவீன். சுபம்.